தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 13வது அதிகாரம் அடக்கமுடைமை 125வது குறள். எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. இந்த குறளின் விளக்கம்: பணிவு என்னும் பண்பு எல்லாருக்கும் நலம் பயக்கும். ஏற்கனவே செல்வர்களாக இருப்பவர்களுக்கு அந்த பண்பு மேலும் ஒரு செல்வமாகும். அதாவது ஒரு செல்வந்தர் ஒருத்தருக்கு பணிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். பணிவும் அடக்கமும் பண்புமாக இருக்கிற ஒருத்தருக்கு செல்வம் தன்னாலே சேருமா. அதை விட ஒரு செல்வந்தர் மிகப்பெரிய பணிவாகவும் பண்பாகவும் இருந்தார் அப்படின்னா அந்த பணிவே அந்த செல்வந்தருக்கு இன்னும் நிறைய செல்வங்களை கொண்டு வந்து சேர்க்குமா. எத்தனை அழகா வள்ளுவர் ஒரு பணிவானவருக்கு பணிவாக இருந்தால் நமக்கு செல்வமே தன்னால் வந்து சேரும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். பணிவாக நடத்தல் என்பது எல்லாருக்கும் நன்மையானதாகும். பணிவு உடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லோருக்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாக செல்வர்க்கே மற்றொரு செல்வம் போன்றதாகும். செருக்கு இல்லாமல் அடக்கமாக வாழ்வது எல்லோருக்கும் நல்லதுதான். அவ்வாறு அடக்கமாக வாழும் ஒரு செல்வந்தருக்கு அவரோட அடக்கமே இன்னும் நிறைவான நிறைந்த செல்வத்தை அவருக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.